Hello guys, welcome back my channel SNP Meenavan. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கள் வலையில் பட்டிருக்க மீன் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்டு மீனுங்க. கேனில் இருக்குது, எடுத்து கொட்டுறாப்புல பாருங்களேன். இம்மாட்டி அழகழகான மீனாக இருக்குது பற்றியில, கலர்ஃபுல்லாக இருக்கா. ஒன்று முரல், செங்கனி, ஊடகம், பாறை, நண்டு, திருக்கன்னு சொல்லி எல்லா மீனுமே கலந்துருக்குங்க. அடுத்து பாருங்களேன், இது வந்து எங்கள் அண்ணா கொட்டியிருக்காங்க. எங்கள் அண்ணன்ட்டே அதே மாதிரி தான் எல்லா மீனுமே கலந்துருக்கு. எங்கள் அண்ணா வந்து கொட்டோன்னே கடுக்கா நண்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ரொம்ப மோசமான ஃபிலோங்க, கடிச்சா செம்மையாக வலிக்கும். அதனால் பெரும்பாலும் கடுக்கா நண்டுக்கு வந்து ரெண்டு காலையும் உடச்சி தனியாக எடுத்து வச்சு தாங்க இது பண்ணுவோம். அது வந்து கலர்ஸ் ஐட்டத்தில் சேர்த்துருவோம். கலர்ஸ் ஐட்டம் வந்து 5 ரூபா 10 ரூபாய்க்கு ஏலம் போகும், அவ்வளோதான். அடுத்து பாருங்களேன், மீனை வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரகம் பார்த்து. இது எதுக்குன்னா, மீன் வந்து ஒவ்வொரு ரகமாக ரேட் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கேற்றாப்புல பிரித்து வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டுக்காரரும் அதுக்கேற்றாப்புல பிரிக்கிறாப்புல. இங்கே பாருங்களேன், முரல் மீன். இது வறுவலுக்கு மற்றும் டேஸ்ட்டில் அல்டிமேட்டான மீனுங்க இதாங்க. குழந்த பெற்றவங்க வந்து சாப்பிட்றதுக்கு உகந்த மீனுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வறுவல் மீன் இது. அடுத்து பாருங்களேன், எங்கள் அண்ணா வந்து மீன் நண்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காப்புலையா. இது வந்து இன்றைக்கி மீன் மட்டும்தாங்க, நண்டு கனவான்னு சொல்லி தனித்தனியாக பாக்ஸில் இருக்குது, அதை காட்டலை இப்போதைக்கு. எங்கள் பாப்பா பக்கத்துலேயே உட்காந்து இந்த மீனெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கா பாருங்களேன். அவளுக்கு வந்து இந்த இருக்கிற கலர்ஃபுல்லாக மீன் இருக்குமா, அதை மீமி மீமின்னு சொல்லிக்கிட்டு அவளுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. என்ன பண்ணுறது, கடற்கரையை பொறுத்தவரை இல்லை, சின்ன பிள்ளைக்கும் வேலை உண்டுங்க. வேலைனா அப்படிலாம் இல்லை, கடற்கரைக்கு வந்து நின்று எங்களோட நாங்கள் படுற கஷ்டத்தில் ஒருங்கிணைச்சு தாங்க போவாங்க. இங்கே பார்த்தீங்களா, செங்கனி மீன் எவ்வளோ அழகாக இருக்குது. பக்கத்தில் மஞ்சப்பாறை மீன்லாம் வா, கலர் சூப்பராக இருக்குல்ல. அடுத்து பாருங்களேன், எங்கள் வீட்டுக்காரர் 3 மீன் கையில் வச்சுருக்காரா. மூணுமே வந்து பாறை குட்டி இனத்தில் உள்ள மீன் தாங்க. அதில் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மஞ்சள் பாறைங்க. அப்புறம் இன்னும் 2 மீனுக்கு வந்து ஒவ்வொரு ரகம் பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரியலை. அடுத்து அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்து எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்து விற்பனைக்கு அனுப்பியாச்சு. வலையை எடுத்து தண்ட ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு 10-11 மணி இருக்கும் வலையை எடுத்து அடுக்க ஆரம்பிக்கல. பார்த்தீங்களா, இப்போ ஒரு மணி ஒரு 2 மணி இருக்குது. எங்கள் அண்ணனும் வீட்டுக்காரரும் வலையை எடுத்து தண்டிக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் வலையை தண்டி முடிச்சாச்சு. லாஸ்ட்டு போட்டு இருக்குது, அதனால் எங்கள் அண்ணனும் எங்கள் வீட்டுக்காரரும் எடுத்து தண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் வலையை அடுக்கி ஒரு 7 வலை 8 வலைன்னு சேர்த்து சேர்த்து மூட்டை கட்டி வச்சாச்சு. அப்படியே வாங்களேன், எங்கள் அம்மா வந்து மீன் இருக்க உட்காந்துருச்சு. பெரும்பாலும் எங்கள் அம்மா மீன் வந்து கடற்கரையில் நறுக்கிட்டு போயிடுவாங்கங்க. ஏன்னா வீட்டில் போய் அது தான் மிகப்பெரிய வேலையாக இருக்கும். கடற்கரையிலே கடற்கரையை சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டே மீனை நறுக்கிடுவாங்கங்க. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் அம்மா முரல் மீன் தான் நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. முரல் மீன் எங்களுக்கு வறுவல்காண்டி நான் எடுத்திருக்கேன். ஸோ எங்கள் அம்மா எனக்காண்டி நறுக்கிக்கிட்டு இருக்காப்புல. மீனை தலையும் வாலையும் போட்டு 2 சைடு கரெக்டு கரெக்டுன்னு ஆஞ்சாச்சுங்க. ஆஞ்சி சென்டரில் ஒரு கோடை போட்டு நடுவில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்தாச்சுங்க. இந்த மீனுக்கு வந்து பெரும்பாலும் வந்து சென்டரில் கோடு போட்டு உள்ள உள்ள கழிவெல்லாம் எடுக்கையில் க்ரீன் கலரில் தாங்க இருக்கும். ஏன்னா வந்து இந்த மீன் வந்து தாவர வகைகளை மட்டும்தாங்க சாப்பிடும். அதாவது கடலில் உள்ள பாசி, கரும்புக தாங்க சாப்பிடும். ஸோ அதோட இது வந்து அப்படி தாங்க இருக்கும். அதனால தான் இந்த மீன் வந்து டேஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்குங்க. அடுத்து இங்கே பார்த்தியாச்சா, இது வந்து எங்கள் ஊர் கடற்கரையோட வியூங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மாதிரிலாம் ஒரு வியூ கண்டா யாருக்குங்க வீட்டுக்கு போக மனசு வரும்? அதனால தாங்க நான்லாம் ஃபஸ்ட்டாலாம் கடற்கரைக்கு ஓடி வந்துடுவேங்க. இங்கே வந்தாலே ஒரு மைண்ட் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிக்கிட்டே இருக்கோம். லாஸ்ட்டு வலை முடிக்கிட்டு இருக்காப்புல. அதோட போட்டை க்ளீன் பண்ணி வலையெல்லாம் நாளைக்கு கடலுக்கு போகிறதுக்கு இன்றைக்கே எல்லாத்தையும் வத்தையில் ஏற்றி வச்சுட்டு வந்துடுவோங்க. அவ்வளோதாங்க. என்னோடய குட்டி பொண்ணு அங்கே தூங்கிக்கிட்டு இருக்கு தொட்டிலில். என்ன பண்ணுறது, கடற்கரைக்கு வந்தாச்சு, அவங்களுக்கும் தூக்கம் வரும். தொட்டிலை கட்டி அதில் படுத்தாச்சுங்க. அடுத்து இங்கே பாருங்களேன், ஒரு போட்டு ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கா. இது வந்து பகற்கடலுக்காண்டி போய்கிட்டு இருக்காங்க. வலையை படுத்து விட்டுட்டு மறுநாள் காலையில் போய் ஏற்றுறதுக்காண்டிங்க. அவ்வளோதாங்க. இதை மாதிரி கடற்கரை சம்மந்தமான வீடியோக்களும் அழகழகான மீன் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் தட்டிடுங்க. அப்படியே ஒரு லைக்கையும் போட்டுடுங்க. உங்களோட ஆதரவை மேல் மேலும் கொடுங்க. ஓகே, பாய். நாளைக்கு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.